ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். இப்போ என்ன, இப்போ தான் குளிச்சுட்டு ரெடி ஆனாங்க ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரிக்கு வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும். அன்னைக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். மாத்திரை கொடுத்துருந்தாங்க. கம்பல்சரி மாத்திரை போட சொல்லியிருந்தாங்க. ஆதிக்குட்டிக்கு மொட்டை போடுறப்ப திருச்செந்தூர் போகணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து சாமி கொண்டத்துக்காளியம்மன் கோயில்கிட்ட வேண்டியிருந்தா, சாமி கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங் நின்றுச்சு, உடம்பு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வேண்டுதல் கூட போய் நிறைவேற்றிட்டு வீடியோலாம் போட்டிருப்போம். இப்போ நேற்று ஆகி அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ரெஸ்ட் எடுக்கட்டும், நார்மலானதாக எப்படின்னு நினச்சி பார்த்தா ரொம்ப வலி ஓவரு இந்த மாதிரி இருக்குங்களாம்மா சொன்னான். சரி வாடி ஆஸ்பத்திரி போகலாம் அப்படின்னா, இல்லை மேடம் வந்து போன டைமே வந்து அடுத்த டைம் தண்ணி ஊற்றிட்டு நாலாவது நாள் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது ப்ராப்பராக மாத்திரை போட்டிருந்தா தான் சரிங்களா. இப்போ ரிசல்ட்டு கூட தைராய்டு பிரச்சனைக்கு என்னென்னு போய் பார்க்கும்போது மாத்திரை போடுறீங்களான்னு கேட்டாங்க டாக்டரு. இவ வந்து சரி சாமிகிட்ட வேண்டிட்டோம் அதனால் மாத்திரை போடலின்னு சொல்லி சொல்லாமல் மாத்திரை போட்டுட்டு தான் இருக்கிறோன்னு சொல்லி போய் சொல்லிட்டான். இப்போ டாக்டர் வந்து மாத்திரை போட்டுக்கிறாங்கன்னு தானே நினச்சிருப்பாங்க. அதனால தானே மாத்திரை போட்டுட்டு அடுத்த மாதம் வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இவன் மாத்திரையே போடாமல் உட்காந்துட்டு நாளான்னைக்கு போகலாம் நாளான்னைக்கு போகலான்னு உட்காந்துட்டு இருக்கிறான். இப்போ பிடிச்சி திட்டினேன், ரொம்ப முடியலன்னா சொல்லு, டாக்டர் போய் உண்மையை சொல்லு, இந்த மாதிரி மாத்திரை போடலிங்க மேடம், இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க மேடம் சொல்லு அப்படின்னு சொல்லி திட்டினங்காட்டின்னு, சரி 6 மணிக்கு மேலே நான் கூப்பிட்டு கேட்டு கூப்பிட்றேன், அவங்க பிரசவ வார்டுக்கு இது போயிட்டாங்கன்னா லேட் பண்ணுவாங்க, நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு. என்ன பண்ணுறது, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணும்போது பயமாக இருக்குது. ஒரு பாப்பாலாம் ஒரு வருஷத்துக்கு எனக்கு இப்படி தான் ஆச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. என்ன பண்ணுறது, என்ன இருந்தாலும் டாக்டர் சொல்கிறத வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஒவ்வொருத்தர் உடம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம ஒருத்தர் சொல்கிறத வச்சு, ஏன்னா குழந்த பிறந்து இப்போ தான் ஒரு வருஷம் ஆகும். அந்த ஒரு வருஷமாக நார்மலாக தானே இருந்தா, இப்போ இந்த 2 மாதமாக தானே பிரச்சனை. நான் தைராய்டு நார்மல்ட்டாங்க. சரி ஃபுட்டு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, ஒருத்தங்க அக்காவா அண்ணனான்னு தெரில, ஃபுட்டு சொல்லியிருந்தாங்க. ஃபுட்டு நல்லா சாப்பிட்டாவே நார்மலாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிரும், நீங்கள் மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாங்க. ஒரு சிலர் வந்து சித்தா மருத்துவம் ட்ரை பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னன்ட்டு. இன்றைக்கி முடிஞ்சால் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு போய் பார்த்துட்டு என்னங்கிறத சொல்ல முடியும். ஆதிக்குட்டி விளையாண்டுட்டே கை காலுக்குள்ளே விளையாண்டுட்டே கிடந்தா இப்போ ஆதிக்குட்டி இல்லாதனால அப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. சரி பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.